வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 10/9/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாய தோழன் அப்படிங்கிற யூடியூப் சேனலை தொடர்ந்து தினசரி காய்கறி விலை நிலவரம் போட்டிருக்கிறேங்க. நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டே ஒவ்வொரு விவசாயிகளும் விலை நிலவரங்களை தெரிஞ்சுக்கலாங்க. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 800க்கும் குறைந்தபட்ச விலையாக 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் 3 டைப்பாக வருதுங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 45 ரூபா அதிகபட்ச விலைக்கும், செடி முருங்கை 40க்கும், மரத்துக்காய் 35 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரத்து திருப்பூர் மார்க்கெட்டுக்கு நிறையாவே வருதுன்னு சொல்லாங்க. அவரைக்காய்ங்க 20 to 20 kilo கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 400 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பந்தல் காயாக இருந்தால் 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி குட்டை ரகமெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க 20 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பாகற்காயாக இருந்தால் அதிகபட்ச விலையாக 500க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா 15 to 20 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 400 to 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான முள்ளங்கி பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட போய் 200 to 250 ரூபா வரைக்கும் முள்ளங்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க 30 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 150 ரூபாயிலிருந்து 250 ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா வரத்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 100 to 150 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 170 ரூபாய்க்கும் சாகு தக்காளி விற்பனை ஆகிருக்குதுங்க. மதன் தக்காளி 150க்கும், இதரவை தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 170 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி விலை ஓவராலாக விலை குறைவுன்னு சொல்லாங்க. வரத்து வந்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. வியாபாரிகள் திருப்பூர் மாவட்டத்துக்கு தக்காளி வரத்து இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி வியாபாரிகள் குறைவு தானுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவுள்ள கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 10 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக 7 ரூபாயிலிருந்து கட்டு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும். முட்டைக்கோஸ் 40 கிலோ மூட்டை 300 to 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக லோக்கல் ஊட்டி வெளியிலேருந்து வருதுங்க. 30 to 60 ரூபா வரைக்கும் கிழங்கின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 40 to 50 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 100 to 150 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ 40 to 60 ரூபா வரைக்கும், சில்லறை விற்பனையில் 80 ரூபா வரைக்குமே விற்பனையாக இருக்குதுங்க. மாம்பழம் அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்ப கம்மிங்க. ஒரு கிலோ 60 to 80 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய்ங்க 15 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 350 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஓவராலாக கொத்தாவரங்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கொத்தாவரங்காய் பார்த்தீங்கன்னா 650 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி கொத்தாரம் பார்த்தீங்கன்னா 400 450 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. 450 ரூபாய்க்கு முத்தக்காய்ங்க. ஓவராலாக கொத்தாவரம் 650 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க 300 to 500 ரூபா வரைக்கும் கத்திரிக்காய் விற்பனையாக இருக்குதுங்க. பவானி கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா 500 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா 300 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 300 to 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 60 to 70 ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா 40 to 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 70 to 80 ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டிலும் பார்த்தீங்கன்னா 30 to 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 60 to 70 ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டியில் 30 to 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 700 to 750 ரூபா வரைக்கும் தான் விற்பனை ஆகுதுங்க. தெளிவான வெங்காயமே. அதுலேயே பொருட்கள் காய் பார்த்தீங்கன்னா 300 to 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே ஒரு கிலோ சராசரியாக 25 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா வெங்காய விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயத்தில் பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாங்க. ஆனால் ஒன்றும் விவசாயத்தில் பெருசாக பிரயோஜனம் இந்த போகத்தில் கிடையாதுங்க. பெரிய வெங்காயங்க அதிகபட்ச விலையாக 15 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக 1000 ரூபா வரைக்கும் விற்பனையாகிட்டு இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையை 700 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூசணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 to 550 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. நல்ல தெளிவான மூட்டை 550 600 ரூபாய்க்கு விற்பனையாகுதுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 to 300 ரூபா வரைக்கும், 24 பூ பார்த்தீங்கன்னா 300 to 450 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு காய் 15 ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா 20 to 25 ரூபாய்க்கும், நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவோடு தேங்காய் பார்த்தீங்கன்னா 34 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் ஓவராலாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து நல்லாவே இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க.
தர்பூசணிக்காய்ங்க 40 கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா 300 to 350 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. இப்போ வந்து கருப்பு தர்பூசணி தான் மார்க்கெட்டுக்கு வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 600 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து கம்மியாக தான் இருக்குதுங்க. விலைவாசி கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்குதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. தொடர்ந்து உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை பாருங்கள். தினசரி காய்கறி விலை தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.